ADHI SAKTHIKKU AYIRAM NAMANGAL அப்படிங்கிற லலிதா சஹஸ்ரநாமத்தோட உரையை பார்த்துன்னு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருநாமம் சம்பகா சோக புன்னாக சௌகந்திக கலசஸ்கசா அப்படிங்கிற திருநாமம். இதுக்கு முன்னாடி ஒரு நாமம் பார்த்தோம் இல்லையா, நிஜாருண பிரபாபோர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா அப்படிங்கிற திருநாமத்தில் அம்பிகையோட நிர்குண ஸ்வரூபத்தை நம்ம தரிசனம் பண்ணோம். அதாவது என்ன அப்படின்னாக்கா, அம்பிகை தான் அண்டம் பேரண்டம் அகிலாண்டம்னு எல்லை இல்லாத வஸ்துவா எல்லா இடத்துலையும் பரவி இருக்கா அப்படிங்கிறத பார்த்தோம். சரி, இந்த பிரம்மாண்டத்தை நம்ம மனசால கற்பனை பண்ண முடியுமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா பிரம்மம் அப்படிப்பட்டது, நம்ம வாக்கால கூட சொல்ல முடியாது. அவ்வளோ பெரிய பிரம்ம வஸ்துவை நம்மள சாதாரணமாக நம்மளால் உணர்ந்துட முடியுமா, சொல்ல முடியுமா, பார்க்க முடியுமா, கற்பனை பண்ண முடியுமானா எதுவுமே முடியாது. இப்போ அதே அம்பிகை அக்னி குண்டத்திலிருந்து எழுந்து அந்த அம்பிகையை நம்ம உணர ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு உபாசனைங்கிற ஒரு விஷயம் வேணும். ஒரு ஜீவனுக்குள்ள ஆத்மாங்கிற அந்த அம்பிக்கை எப்போவும் இருந்து இருந்தபடியே இருக்கா அந்தர்யாமியா. இப்போ முன்னாடி இருக்கிற நாமங்கள் எல்லாம் அம்பாளை எங்கே தரிசிக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம். மனசை தாண்டி இருக்கிற ஒரு சத்திய வஸ்துவா தான் நம்ம அதை பார்த்துன்னு வரோம். இப்போ அந்த அம்பிகையை உபாசிக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு உபாசனா மூர்த்தியாக தான் அவளை பார்க்க போகிறோம், ஒரு உருவமாக பார்க்க போகிறோம். ஏன்னா நிர்குணமாக இந்த மனசுக்கு ஒரு விஷயத்தை பார்க்கவோ புரிஞ்சுக்கவோ கண்டிப்பாக தெரியாது. கொஞ்சம் சகுனமாக, அதாவது உருவத்தில் கொண்டு போய் மனசில் நிறுத்தினா தான் நமக்கு அது அதை அதை பற்றி கொஞ்சம் உபாசனை வரும். கேசம் முதல்ல இருந்து ஆரம்பித்து பாதம் வரைக்கும் அம்பிகையை நம்ம இனிமேல் வர்ணிக்க போகிறோம். அப்போ தான் அந்த உபாசனை சாத்தியப்படும். உபாசனைங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த உபாசனையோட சாதனங்கள் தான் பக்தி, கர்மம், யோகம், ஞானம் எல்லாமே. இப்போது அம்பிகையை நோக்கி ஒரு ஜீவன் நகரும்போது அந்த நகர்ற பாதையில் உபாசிக்க ஒரு ரூபம் நமக்கு தேவைப்படுறது. அதாவது மனசுக்கு நெருக்கமாக புரிஞ்சுட்டு பக்தி பண்ணுறதுக்கு ஒரு ரூபம் தேவைப்படுறது. அது வந்து ஒரு துவைத்தமான உருவம்லாம் கிடையாது. நம்முடைய ஆத்மஸ்வரூபத்தை நம்ம ஒரு உருவத்தில் பார்க்க போகிறோம். நாம் நம்மளை உருவமாக வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம இந்த உடம்பை வச்சுட்டு ஒரு உருவமாக இருக்கும்போது நம்மளால் ஒரு அருவமான ஒரு விஷயத்த அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியாது. அதனால இந்த இடத்துல உபாசனை தேவைப்படுறது. அப்போ அந்த அறிதலோட நிலைக்கு தான் அம்பிகை வந்து நமக்காக இறங்கி வரா. இதைத்தான் சகுனமூர்த்தி அப்படின்னு சொல்கிறான். அப்படிப்பட்ட அம்பிகையோட சகுனமூர்த்தியோட உருவ வர்ணைய வர்ணனையத்தான் இனிமே நம்ம பார்க்க போகிறோம், இனிமே வரக்கூடிய நாமாக்கள்ல. இப்போ இந்த நாமத்தை பார்ப்போம். சம்பகா சோக புன்னாக சௌகந்தி கலசத்கசா அப்படிங்கிற திருநாமம். அம்பிகை சிதக்னி குண்டத்திலிருந்து ஆவிர்பவிக்கிறாங்கிறத பார்த்தோம். அப்படி சிதக்னி குண்டத்திலிருந்து அவ வரும்போது முதல்ல தேவர்கள் பார்த்தது என்ன என்ன அப்படின்னாக்கா அம்பிகையோட அந்த கேசத்தை தான் பார்த்தா, கேச பாரத்தை தான் பார்த்தா. முதல்ல முடிதான் தெரியறது. அதுல அம்பிகை எதெல்லாம் சூடின்னு இருக்கா தன்னோட கேசத்துலன்னு பார்க்கும்போது சம்பகம் அதாவது செண்பகப்பூ, அசோகம் அதாவது மருதாணி, புன்னை, செங்கழு நீர்ப்பூ அப்படிங்கக்கூடிய நாலு மலர்களை அவ சூடின்னு இருக்காளாம். இது எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. முதல்ல ஏன் இந்த இடத்துல கேசத்தை சொல்றாங்கிறத நம்ம பார்க்கணும். நம்மளுடைய உறுப்புகள்லேயே கேசத்தை தாண்டி வேற ஒரு உறுப்பு கிடையாது. அதுதான் அங்கே முதல்ல இருக்கு. அதுதான் மேலே இருக்க இருக்கக்கூடிய விஷயம். அந்த கேசங்கிறது நம்மளோட நெற்றியையும் சகசிராரத்தையும் இணைக்கக்கூடியது. யோக மார்க்கத்தில் சொல்லணும்னா நம்மளோட ஆக்ஞா சக்கரத்தையும் சகசிராரத்தையும் இணைக்கக்கூடிய அந்த இடம்தான் பிரம்மரந்திர பகுதி அப்படின்னு சொல்கிறான். இப்போ சகுனமூர்த்தியா பார்த்தா கூட யோக மார்க்கத்தில் நம்முடைய அந்த பிரம்மரந்திரத்தை குறிக்கக்கூடிய இடம் இதுதான். இப்போ இங்கே இருக்கக்கூடிய நம்ம சூடிக்கிற அந்த அம்பாள் சூடின்னு இருக்கிற பூக்களை பற்றி பார்க்கும்போது ஒவ்வொரு பூக்கும் ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொன்னோம். செண்பக பூவை எடுத்துக்கலாம் முத முதல்ல. இப்போ அந்த செண்பக பூ எதை குறிக்கிறதுனா, நமக்கு அந்த ஆத்ம தரிசனம் நிகழற போது அதில் முதல்ல இந்த கேசத்தில் அம்பிகையோட கேசத்தை பார்க்கும்போது இங்கே நம்ம பார்க்க போக பார்க்குற இந்த பூவானது நமக்குள்ள ஒரு ஆனந்தத்தையும் பெரிய மகிழ்ச்சியும் உருவாக்குறது. இந்த ஆனந்தம் எப்படிப்பட்டதுனாக்கா, இது வரைக்கும் இந்த ஜீவன் இந்த உலகத்தில் அனுபவிக்கிறது இல்லையா சிற்றின்பங்கள்லாம், அதில் சின்ன சின்ன சந்தோஷங்கள்லாம் கிடைக்கும் இல்லையா, அதுக்கு ஒப்பானது கிடையாது. ஏன்னா இந்த ஆனந்தங்கிறது நிரந்தரமான ஒரு ஆனந்தம். ஏன்னா இங்கே இந்த பூலோகத்தில் நம்ம அனுபவி அனுபவிக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்கள்லாம் அந்த சந்தோஷங்களோட சேர்ந்து ஒரு வலியும் இருக்கும். என்னன்னா இந்த சந்தோஷம் முடிஞ்சுடுத்துனா அப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு வலியும் நமக்குள்ள சேர்ந்துக்குமா. ஆனால் இந்த செண்பகத்தை பார்க்கும்போது வரக்கூடிய மகிழ்ச்சியானது நிரந்தரமான ஒரு மகிழ்ச்சி.
இதுக்கு அடுத்த நாமமே இந்த மகிழ்ச்சி வலியோட இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கிறது. அதாவது அசோகம். அசோகம்னா என்ன? சோகம்ங்கிறது வருத்தம், வலியை குறிக்கிறது. ஆனால் அசோகம் அப்படின்னா சோகத்தோட கலப்பே இல்லாத ஆனந்தம் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த புன்னாக மலரை பற்றி பார்க்கும்போது அதோட அர்த்தம் பாவ புண்ணியங்களால் வரக்கூடிய ஆனந்தம் இல்லை. அதாவது நம்ம கர்மாவை அனுபவிக்கும் போது வரக்கூடிய மகிழ்ச்சி இருக்கு இல்லையா? நம்ம நல்ல கர்மா பண்ணினோம்னாக்கா மகிழ்ச்சி கிடைக்கும். அப்போது அதில் நம்ம இந்த உலகத்தில் பிராரப்த பிரகாரம் வரக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு இன்பமும் துன்பமும் வந்துட்டு வந்துட்டு போகும். ஆனால் புன்னாகம்ங்கிற அந்த மலருக்கு அது மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷமானது இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது. அடுத்த மலரான சௌகந்தி அப்படிங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா, இந்த ஜீவன் வந்து தான் அனுபவிச்ச இந்த பேரின்பத்தை இவன் மட்டும் வச்சிக்காம எல்லாருக்கும் பரவி கொடுக்கறது. அதாவது எல்லாரையும் அணைச்சிப்பானா இந்த ஜீவன். அப்படி அதாவது நம்ம ரேடியன்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, ரேடியன்ஸ் ஃப்ராக்ரன்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா. ஒரு பூவானது வள மலரும் போது எப்படி வாசனை வந்து எல்லா பக்கமும் பரவுறதோ அதே மாதிரி இந்த ஜீவனோட ஒளியானது மனமானது எல்லா பக்கமும் பெருகுமா. அதைத்தான் இந்த மலர் குறிக்கிறது. சரியா சொல்ல போகணுன்னா ஒரு பெரிய ஞானி உட்காண்டிருக்காருன்னா அவரோட சாநித்தியமே நமக்கு மகிழ்ச்சியை தரும் ஒரு ஞானியை தரிசனம் பண்ணும்போது. அதே மாதிரி அம்பிகையோட கேசத்தில் இருக்கக்கூடிய நான்கு மலர்கள் தரக்கூடிய சந்தோஷமும் அப்படிப்பட்டது. இந்த உலகத்துல மனசு உணரக்கூடிய விஷயங்கள்லாம் கிடையாது. இது நம்ம மனசால எல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, மனசால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிறத முத புரிஞ்சுக்கணும். ஆக சம்பகம் அப்படிங்கிற பூ அம்பிகையோட தரிச தரிசனத்தினால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தம். அந்த ஆனந்தத்துல சோகம்ங்கிறதே கிடையாது, அதாவது அசோகம். அது அந்த ஆனந்தம் எப்படிப்பட்டதுன்னா பாவ புண்ணியங்களுக்கு அப்பாற்பட்டது. அதுதான் புன்னாகம் அப்படின்னு அந்த பூவை குறிக்கிறது. அந்த ஆனந்தத்தை அடையும் போது நம்மளையும் அறியாம மற்றவாளுக்கும் அது பரவும். இதைத்தான் இந்த நான்கு மலர்களும் உணர்த்தக்கூடிய தத்துவம். இந்த நான்கு மலர்களைத்தான் அம்பிகை தன்னோட கேசத்துல சூடின்னு இருக்கா. சம்பகா சோக புன்னாக சௌகந்திக கலசத்கசா அப்படிங்கிற இந்த திருநாமம். இப்ப இந்த திருநாமம் சொல்லக்கூடிய கோவில் எது அப்படின்னு பார்த்தோம்னா, மதுரை மாவட்டத்துக்கிட்ட சோழவந்தான் பக்கத்துல திருவேடகம் அப்படிங்கிற கிராமத்துல இருக்கக்கூடிய ஏடகநாதர் திருக்கோவில். இது திருஞான சம்பந்தரால பாடல் பெற்ற ஸ்தலம், தேவார பாடல் பெற்ற இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்தோட மூலவர் வந்து ஏ ஏடகநாதேஸ்வரர். இங்க இருக்கக்கூடிய அம்பாள் பேரு சுகந்த குந்தலாம்பிகை.
தாயார் வந்து ஏலவார் குழலி. இந்த ஸ்தலத்தோட ஸ்தல விருட்சம் வந்து வில்வ மரம். இந்த ஸ்தலத்தோட தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம். இந்த ஸ்தலத்தை பற்றி ஒரு ரொம்ப பிராச்சீனமான ஒரு கதை இருக்குது. திருஞான சம்பந்தர் எழுதின வாழ்க அந்தனர் அப்படிங்கிற திருப்பதிகம் எழுதின ஓலை வைகை ஆற்றுல வெள்ளத்தில் எதிர்த்துண்டு கரையை அடைஞ்ச ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். ஒரு சமயம் மதுரையிலிருந்து வடக்க வைகை நதி கரையோரம் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த திரு திருத்தலம் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இங்கே வைகை நதி வந்து தெற்கு வடக்கா ஓடுறதுனால இந்த ஸ்தலத்துக்கு ரொம்ப விசேஷம். ஏன்னா காசிக்கு நிகரான சிறப்பு இந்த இடத்துக்கு உண்டு. இந்த ஸ்தலத்தில் ஒரு நாள் தங்கியிருந்து இங்கே முழு மனசோட பூஜை பண்ணினா காசியில் ஆயுள் முழுக்க வாழ்ந்த புண்ணியம் கிடைக்குமா. பிரம்மா, பராசரர், வியாசர் எல்லாரும் இந்த இடத்துல வந்து இறைவனை வழிபட்டிருக்கா. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய காலபைரவர் சன்னதி ரொம்ப விசேஷமானது. மதுரையை அரசாண்டுன்னு வந்த கூன் பாண்டியன் சமய சமண சமயத்தை தான் சார்ந்திருந்தான். அவனோட மனைவி மங்கையர்க்கரசி, அவ வந்து ஒரு பெரிய சிவபக்தை, அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒத்தராக இருக்கக்கூடியவ. சைவத்தை காப்பாத்துறதுக்காக மங்கையர்க்கரசி திருஞான சம்பந்தரை மதுரைக்கு வரும்படி அழைக்கிறா. அப்போ மதுரைக்கு அவர் வந்தபோது அவர் வந்து இந்த கூன் பாண்டியனுக்கு திருநீர் திருநீர் பூசி அவரோட வெப்ப நோயை நீக்கினாராம். அப்போது அங்கிருந்த சமணர்களுக்கெல்லாம் ரொம்ப கோபம் வந்து சம்பந்தரோட அனல்வாதம் புனல்வாதம் பண்றா. சமணர்கள் தங்களோட ஏட்டை தீயில இட்டபோது அதெல்லாம் எரிஞ்சு சாம்பலாயிடுத்து. ஆனால் சம்பந்தர் திருநள்ளாற்று பதிகம் எழுதி அந்த ஏட்டை தீயில தீயில விடும்போது அது எரிஞ்சு சாம்பலாகாம பச்சையாகவே இருந்ததாம். அதுக்கப்புறமா புனல்வாதத்தும் போது சமணர்கள் எழுதின ஏட்டை ஆற்றுல விட்டபோது அது ஆத்தோட போயிடுது. ஆனால் சம்பந்தர் எழுதின வாழ்க அந்தனர் அப்படிங்கிற தொடங்குற அந்த பதிகம் அந்த ஏட்டை வைகை ஆற்றுல விட்டபோது அது வைகை நதியோட நீரோட்டை எதிர்த்து போச்சு. அப்போது மதுரை பாண்டிய மன்னன் மன்னனோட மந்திரி குலச்சிறையார் அப்படிங்கிறவர் குதிரையில் ஏறி அந்த வைகை நதியோட நீரோட்டத்தை எதிர்த்து போகக்கூடிய அந்த ஏட்டை பின்தொடர்ந்து போகிறார். அந்த ஏடு என்ன ஆகுதுன்னா, வைகை ஆத்தோட கரையில் ஒரு இடத்துல அது ஒதுங்கி நிற்கிறது. பாண்டிய மன்னன் வந்து அந்த ஏடு ஒதுங்கின இடத்துல தான் ஒரு சிவலிங்கத்தை கண்டெடுத்து அங்கே ஒரு ஆலயத்தையும் எழுப்புறான். அதுதான் திருவேடகம் அப்படிங்கிற இந்த பாடல் பெற்ற ஸ்தலம். எல்லாரும் அவசியம் போய் பார்க்க வேண்டிய ஒரு கோவில். நன்றி.